ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். நாம் யோபின் புஸ்தகத்தை தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் கூட பதினோராம் அதிகாரத்திலிருந்து பதினான்காம் அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். யோபின் நண்பர்களாகிய எலிபாசும் பில்தாத்தும் இதுவரைக்கும் யோபுக்கு ஏன் இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைமை நேரிட்டது, யோபு கடந்து செல்கிறதான வழி எதனாலே வந்தது என்பதை குறித்து அவனிடத்திலே அநேக ஆலோசனைகள் மாத்திரமல்லாமல் அநேக வியாக்கியானங்களை கூறுகிறதை நாம் பார்த்தோம். இன்றைக்கும் கூட பதினோராம் அதிகாரத்திலே நாகமாத்தியனாகிய சோப்பார், அவனுடைய மூன்றாவது நண்பனாகிய சோப்பார் என்ன சொல்கிறார் என்று பார்க்க இருக்கிறோம். இந்த சோப்பார் மற்ற இரண்டு நண்பர்களைப் போல சுத்தி வளைத்து பேசாதபடிக்கு நேராகவே யோபினிடத்திலே கூறுகிறார். ஏராளமான வார்த்தைகளுக்கு உத்தரவு சொல்ல வேண்டாமோ? வாய்சாலகன் நீதிமானாய் விளங்குவானோ? உம்முடைய வீம்பு வார்த்தைகளுக்கு மனுஷர் மௌனமாய் இருப்பார்களோ? நீர் பரியாசம் பண்ணும் பொழுது ஒருவரும் உம்மை வெட்கப்படுத்த வேண்டாமோ என்பதாக நேராகவே யோபை பார்த்து கேள்விகளை எழுப்புகிறார். அது மாத்திரமல்ல, என் சொல் சுத்தம், நான் தேவரீருடைய பார்வைக்கு துப்புரவானவன் என்று நீர் சொல்லுகிறீர். ஆனாலும் தேவன் பேசி உமக்கு விரோதமாக தம்முடைய உதடுகளை திறந்து உமது ஞானத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தினால் நலமாயிருக்கும் என்பது போல கூறுகிறார். தேவனுடைய ஞானத்தை உம்மால் உணர முடியாது, அது வான பரியந்தம் உயர்ந்தது. மனுஷருடைய மாயத்தை அவர் அறிவார், அக்கிரமத்தை அவர் கண்டும் கவனியாதவராக இருக்க மாட்டார். புத்தியில்லாத மனுஷன் காட்டு கழுதைக்கு டிக்கு ஒப்பாக பிறந்திருந்தாலும் பெருநெஞ்சுள்ளவனாக இருக்கிறான். நீர் உம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி உம்முடைய கைகளை அவருக்கு நேராக விரித்தால் நலமாயிருக்கும் என்பதாக அவர் ஆலோசனை கூறுகிறார். மாத்திரமல்ல, உம்முடைய கையிலே அக்கிரமம் இருந்தால் அதை தூரத்திலே அகற்றிவிட்டு அநியாயம் உம்முடைய கூடாரங்களில் வாசமாய் இருக்க ஒட்டாதிரும். அப்பொழுது உம்முடைய முகத்தை மாசில்லாமல் ஏறெடுத்து பயப்படாமல் திடன் கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நீர் வருத்தத்தை மறந்து உம்முடைய ஆயுசு காலமும் பட்டப்பகலை பார்க்கிலும் பிரகாசமானபடி இருக்கும். இருளடைந்த நீர் விடியற் காலத்தை போல் மாறுவீர் என்பதாக கூறுகிறான். பயப்படுத்துவார் இல்லாமல் நித்திரை செய்வீர், அநேகர் உமது முகத்தை முகத்தை நோக்கி விண்ணப்பம் செய்வார்கள். துன்மார்க்கனுடைய கண்கள் பூத்து போய் அவர்கள் அடைக்கலம் அவர்களை விட்டொழிந்து அவர்கள் நம்பிக்கை சாகிறவன் சுவாசம் போல் ஒளிந்து போம் என்று கூறுகிறான். பாருங்கள், இந்த சோப்பார் யோபின் நண்பனாக இருந்தாலும் யோபை பார்த்து மிகவும் காட்டமான வார்த்தைகளாலே பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அவனை பார்த்து நீர் ஒரு நீதிமானாய் விளங்குகிற மனுஷன் போல் தெரியவில்லை என்றும் வீம்பு வார்த்தை பேசுகிற மனுஷனாக காணப்படுகிறீர் என்றும் கூறுவதோடு மாத்திரமல்லாமல் தேவனுக்கு முன்பாக உம்மை நீர் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதாக கூறுகிறார்.
யோபு இந்த முறை ஒரு பதிலை கொடுக்கிறார். மூன்று அதிகாரங்களுக்கு அந்த பதிலை நாம் பார்க்க முடியும். பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு அதிகாரங்களிலே யோபின் பதிலை நாம் பார்க்க முடியும். யோபு சொல்றார், நீங்களே ஞானமுள்ள ஜனங்கள், உங்களுடனே ஞானம் சாகும் என்று கூறுவதோடு மாத்திரமல்லாமல், உங்களைப் போல எனக்கும் புத்தி உண்டு, உங்களிலும் நான் தாழ்ந்தவன் அல்ல, இப்படிப்பட்டவைகளை அறியாதவன் யார் என்பதாக மறுபடியுமாக அவருக்கு கேள்விக்கு கேள்வி எழுப்புகிறார். மாத்திரமல்ல, என் சிநேகிதர்களால் நான் நிந்திக்கப்படுகிறேன், தேவனை நோக்கி நான் பிரார்த்திப்பேன், அவர் எனக்கு மறு உத்தரவு அருளுவார், உத்தமனாகிய நீதிமான் பரியாசம் பண்ணப்படுகிறான் என்று யோபு தன்னுடைய நீதிமான் என்கிறதான அந்த காரியத்தை இங்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆறாம் வசனத்திலே கள்ளருடைய கூடாரங்களில் செல்வம் உண்டு, தேவனை கோபப்படுத்துகிறவர்களுக்கு சாங்கோபாங்கம் உண்டு, அவர்கள் கையிலே தேவன் கொண்டு வந்து கொடுக்கிறார் என்று கூறுகிறான். மாத்திரமல்ல, முதியோரிடத்திலே ஞானமும் வயது சென்றவர்களிடத்திலே புத்தியும் இருக்குமே, தேவனிடத்தில் ஞானமும் வல்லமையும் எத்தனை அதிகமாய் இருக்கும், அவருக்கு ஆலோசனையும் புத்தியும் உண்டு என்பதாக கூறுகிறது. மாத்திரமல்லாமல், அவர் இடித்தால் கட்ட முடியாது, அவர் மனுஷனை அடைத்தால் விடுவிக்க முடியாது, அவர் தண்ணீர்களை அடக்கினால் எல்லாம் உலர்ந்து போம், அவர் அவைகளை வரவிட்டால் பூமியை கீழது மேலதாக்கும் என்பதாக கூறுகிறான். தொடர்ந்து உள்ள வசனங்களை வாசித்தோம் என்று சொன்னால், தேவன் எல்லாவற்றின் மேலும் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார், எல்லாரும் அவருடைய ஆளுகைக்கு கீழ்ப்பட்டவர்கள் என்பதாக கூறி யோபு இந்த பன்னிரெண்டாம் அதிகாரத்தை முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இருபத்தி நான்காம் வசனத்திலும் கூட அவர் பூமியில் உள்ள ஜனத்தினுடைய அதிபதிகளின் நெஞ்சை அகற்றி போட்டு அவர்களை வழியில்லாத அந்தரத்திலே அலைய பண்ணுகிறார் என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பதிமூன்றாம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது யோபு முதல் வசனத்திலே, இவைகள் எல்லாவற்றையும் என் கண் கண்டு என் காது கேட்டு அறிந்திருக்கிறது, நீங்கள் அறிந்திருக்கிறதை நானும் அறிந்திருக்கிறேன், நான் உங்களுக்கு தாழ்ந்தவன் அல்ல என்று மறுபடியுமாக யோபு தன்னை அவர்களுக்கு சரிசமமாக பேசுகிறான். அது மாத்திரமல்ல, இதையெல்லாம் நான் கண்டு கேட்டு அறிந்ததை உங்களிடத்திலே சொல்லுகிறதாக யோபு விவரிக்கிறார். அது மாத்திரமல்ல, சர்வ வல்லவரோடே நான் பேசினால் நலமாயிருக்கும், தேவனோடே நியாயத்திற்காக வழக்காட விரும்புகிறேன் என்று கூறுகிற யோபு, நீங்கள் பொய்யை பிணைக்கிறீர்கள், நீங்கள் எல்லோரும் காரியத்திற்கு உதவாத வைத்தியர்களைப் போல எனக்கு ஆலோசனை கூறுகிறீர்கள் என்று யோபு அவர்களை பார்த்து சாடுகிறார். மாத்திரமல்ல, நீங்கள் பேசாமல் இருந்தால் நலமாயிருக்கும், உங்களுக்கு ஞானமானதாக அதுவே தோன்றும் என்று யோபு கூறுகிறார். தொடர்ந்து யோபு தேவனுடைய மகத்துவங்களை விவரிக்கிறவராக காணப்படுகிற வேளையிலே பதினைந்தாம் வசனத்திலே, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன் என்பதாக யோபு கூறுகிறார். அதாவது யோபு நிச்சயமாக ஒரு காரியத்தை அறிந்திருக்கிறார். ஆண்டவர் என்னை சரியான வழியிலே தான் நடத்துவார் என்று அறிந்தவராக அவர் என்னை கொன்று போட்டாலும் அவரை விட்டு விலக மாட்டேன் என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இதை நாம் வாசிக்கும் பொழுது சாத்தான் முதல் அதிகாரத்திலே ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, யோபு உம்மை விட்டு விலகி விடுவான் என்று கூறுகிறதான வார்த்தைக்கு எதிர்மறையாக யோபினுடைய செயல்பாடுகளும் விசுவாசமும் இருந்ததாக நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து யோபு, என் வசனத்தை நான் சொல்லி காண்பிக்கிறதையும் உங்கள் செவிகளால் கவனமாய் கேளுங்கள், என் நியாயங்களை அணியணியாக வைத்தேன், என் நீதி விளங்கும் என்று சொல்லி நான் அறிவேன் என்று கூறுகிறார். அது மாத்திரமல்லாமல் இரண்டு காரியங்களை எனக்கு செய்யாதிருப்பீராக என்று ஆண்டவரை பார்த்து அவர் கேட்கிறதை பார்க்கிறோம். உம்முடைய கை என்னை விட்டு தூரப்படுத்தும், உம்முடைய பயங்கரம் என்னை கலங்க பண்ணாதிருப்பதாக. நீர் கூப்பிடும், நான் உத்தரவு கொடுப்பேன், நீர் எனக்கு மறுமொழி சொல்லும் என்பதாக யோபு ஆண்டவரை பார்த்து கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக பேசிக் கொண்டிருக்கிறதான யோபு பதினான்காம் அதிகாரத்திற்கு வரும் பொழுது மறுபடியுமாக தன்னுடைய இயலாமையை குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். முதல் வசனத்திலே, ஸ்திரீயினிடத்தில் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாக இருக்கிறான். பூவை போல பூத்து அறுப்புண்டு போகிறான், நிழலை போல நிலை நிற்காமல் ஓடி போகிறான் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இளங்கிளைகள் துளிர்க்கும். மனுஷனோ வென்றால் செத்த பின் ஒளிந்து போகிறான், மனுபுத்திரன் ஜீவித்து போன பின் அவன் எங்கே என்று நமக்கே தெரியாது என்பதாக யோபு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் இந்த வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது யோபு தேவனிடத்திலே அவருடைய மகிமையை குறித்தோ அவருடைய வல்லமையை குறித்தோ அவன் எந்த இடத்திலேயும் கேள்வி கேட்பதாக நாம் காண முடியாது. அவன் தனக்கு ஏன் இந்த நிலைமை என்பதை அறியாதவனாக அநேக காரியங்களை பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் வாசித்து வருகிறதான வேளையிலே பதினைந்தாம் வசனம் இப்படியாக கூறுகிறது, உமது கைகளின் கிரியைகளின் மேல் விருப்பம் வைப்பீராக என்று யோபு கூப்பிடுகிறான். அது மாத்திரமல்ல, என் நடைகளை எண்ணுகிறீர், என் பாவத்தின் மேல் அல்லவோ கவனமாய் இருக்கிறீர் என்று ஆண்டவரை பார்த்து கூறுகிறான். தொடர்ந்து பத்தொன்பதாம் வசனத்திலே, தண்ணீர் கற்களை குடையும், ஜலப்பிரவாகம் பூமியின் தூளில் முளைத்ததை மூடும், அப்படியே மனுஷன் கொண்டிருக்கும் நம்பிக்கையை நீர் அளிக்கிறீர். நீர் என்றென்றைக்கும் அவன் பலனாய் நெருங்குகிறதுனால் அவன் போய்விடுகிறான். அவன் முகரூபத்தை மாற்ற பண்ணி அவனை அனுப்பிவிடுகிறீர். அவன் பிள்ளைகள் கனமடைந்தாலும் அவன் உணரான், அவர்கள் சிறுமைப்பட்டாலும் அவர்களை கவனியான். அவன் மாம்சம் அவனில் இருக்கும் அளவும் அதற்கு நோவு இருக்கும், அவன் ஆத்துமா அவனுக்குள் இருக்கும் மட்டும் அதற்கு துக்கம் உண்டு என்று யோபு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, யோபு இப்படியாக ஒரு முடிவுக்கு வருகிறான். அவன் சொல்லுகிறான், மனுஷனுக்கு இருக்கிறதான வேதனைகள், மனுஷனுக்கு இருக்கிறதான பிரச்சனைகள் என்பது எல்லோருக்கும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அவனுடைய மாம்சம் இருக்கும் அளவும் அவனுக்கு நோவு இருக்கிறது.
ஆத்துமா இருக்கும் அளவும் துக்கம் இருக்கிறது. அதேதான் என்னுடைய வாழ்க்கையிலும் இருப்பதாக நான் பார்க்கிறேன் என்பதாக யோபு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை நாம் தொடர்ந்து தியானிக்கிறோம். நாம் யோபின் வாழ்க்கையிலிருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். யோபின் நண்பர்கள் கூறுகிற காரியங்களிலிருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். தொடர்ந்து நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.